வணக்கங்க. நான் இன்றைக்கி உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிற விஷயம் என்னென்னா, உணவே மருந்து, மருந்தே உணவுங்க. நாம் டெய்லியும் நம்ம சாப்பிட்ற உணவு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஆரோக்கியத்துக்கும் சரி, நம்மளுடைய மன வலிமைக்கும் சரி, உடல் வலிமையாகட்டும், எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாப்பிட்ற உணவு தான் காரணம்ங்க. நாம் சாப்பிட்ற உணவை இது நாள் வரைக்கும் எல்லாமே பார்த்துருக்கோம். பேக்கெட் பண்ண இருக்க நல்ல அரிசி, நல்ல பருப்பு, இதைத்தான் நாம் பார்க்குறோம். ஏன்னா அது எந்த முறையில் விளைஞ்சது அது ஒரு விவசாயிக்கு தான் தெரியுங்க. உண்மையான விஷயம் இப்போ என்ன சொல்ல வரேன்னா, ஒரு நாட்டை வந்து எதிரி நாடு தான் தாக்கணும் இல்லைங்க, அந்த நாட்டு விவசாயியே வந்து பார்த்தீங்கன்னா தாக்கலாங்க. அதுக்கு தான் இப்போ எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, மறைமுகமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னென்னா எல்லாமே கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணுறோம், உரத்தை யூஸ் பண்ணுறோம். அதனால என்ன பக்க விளைவுகள் உண்டாகுனா ஸ்லோ பாய்சனாக எல்லாத்துக்கும் நாம் விளைவிச்சு தந்துக்கிட்டு இருக்கோங்க. நாம் சாப்பிட்ற இளநீர்லேருந்து யூஸ் பண்ணுற அரிசி, பருப்பு எல்லாத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா அந்த மண்ணில் போட்டு விளைவிக்கிறதுக்கு கெமிக்கல்ஸாக யூஸ் பண்ணுறேங்க. ஏன்னா எந்த ஒரு கெமிக்கல் உரம் ஆகட்டும், குழந்தைகள் வந்து கொஞ்சம் குழந்தைகள் போகாத இடத்துல பாதுகாப்பாக வச்சிருந்தா அதில் போட்டிருப்பான். ஏன்னா கீழே ஒரு வேர்டு யூஸ் பண்ணியிருப்பான், பாய்சன். ஸோ அதுலேயே மென்ஷன் பண்ணியிருக்கான், இது it is a poison. ஏன்னா அது தெரிஞ்சுமே நம்ம வந்து மண்ணில் விதைக்கிறோம். அதில் இருக்க நுண்ணுயிர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நெல்லாகட்டும், மித்த பருப்பு வகைகளாகட்டும் எல்லாம் அதைத்தான் எடுத்துக்குதுங்க. ஸோ என் ஃப்ரெண்டு கூட நேற்று மீட் பண்ணுறப்போ சொன்னார், உங்கள் ஏரியா வந்து ஈரோடு, நாங்கள் வந்து ஈரோட்டு பக்கம்ங்க, கொடுமுடி. இங்கே வந்து மஞ்சள் நல்லா ஃபேமஸுங்க. ஸோ அவங்க அம்மாவுக்கு ஒரு மருத்துவத்துக்காக பச்சை மஞ்சள் கேட்டாருங்க. உங்கள் ஏரியாவில் மஞ்சள் ஃபேமஸ் தானே, உங்கள் ஏரியாவில் இருந்து மஞ்சள் எனக்கு கிடைக்குமான்னு கேட்டார். ஏன் இப்படி கேட்குறீங்க, இங்கே மஞ்சள் விளைவிக்க முடியாதா? இல்லை, இங்கே இருக்க மஞ்சள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. என்ன ரீசன் கேட்டேன்னா, ஒன்றும் விலைவாசி இல்லைங்க. ஏன்னா எல்லா ப்ராடக்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா அவன் தயாரித்த மேனுஃபேக்சரிங் கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா அவன் விலை நிர்ணயம் பண்ணுறான். ஆனால் ஒரு விவசாயி விளைவிச்ச பொருளை அவனால் விலை நிர்ணயம் பண்ண முடியலைங்க. அதுக்காக என்ன பண்ணுறாங்க, ஒரு மஞ்சள் விளைச்சல் ஆச்சுன்னா அதை அப்போவே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு பதிலாக, அதாவது மார்க்கெட்டில் கொண்டு போய் போடுறதுக்கு பதிலாக ஸ்டாக் வைக்கிறாங்க. ஸ்டாக்குங்கிற ஒரு மூணு மாதத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூட்டையில் இருக்க மஞ்சள் ஒன்றும் பண்ணாதுங்க. அதுக்கு மேலே வச்சுருக்கணும்னா கண்டிப்பாக செல் பாஸ் வைக்கிறாங்க. அந்த செல் பாஸ் வச்ச மஞ்சளுக்கு ரேட் குறைவு தானுங்க. இருந்தாலும் விவசாயிகிட்ட ஒரு தாழ்மை மனப்பானம் என்னென்னா, எத்தனை நாளைக்கு தான் நாம் இப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்க போகிறோம், நாமளும் ஒரு கடன்லேருந்து கொஞ்சம் மேலுக்கு வரலான்னு ஒரு எண்ணத்தில் அந்த மாதிரி பாதுகாக்கிறாங்க. தவறான செயல் தான், இருந்தாலும் வேறு வழி இல்லாமல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதனால் என்ன பாதிப்புகள் ஏற்படணும்னா, அந்த மஞ்சளை வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணுறது எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கெமிக்கலுக்கு கண்டிப்பாக அஃபெக்ட் ஆவாங்க. ஏன்னா செல்பாஸ் ஒன்று, அந்த மஞ்சள் விளைவிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல விளைச்சல் வரும்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட உரத்தை வந்து பார்த்தீங்கன்னா மண்ணில் விதைக்கிறாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா கண்ணு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உயிரை கொன்று தான், அதான் மண்புழு எல்லாம் அழிச்சு தான் அது வருதுங்க. அதுக்கு பதிலாக நீங்கள் மாற்றி கொஞ்சம் இப்போ நிறைய பேர் சேஞ்ச் ஆகிட்டாங்க. இயற்கையான முறையில் மஞ்சள் ஆகட்டும், தென்னை மரம் ஆகட்டும், மெயினாக வந்து தென்னை மரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா மோனோக்ரோனமாசுங்கிற சில வேதி பொருள் மருந்தை வேர்லேயே கட்டி விட்றாங்க.
ஸோ இன்றைக்கி இந்த கட்டினா ஒரு பத்து நாளுக்குள்ளே மீண்டும் அந்த தென்னை மரத்தில் இருக்க இளநியை வெட்டி கொண்டாந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. ஸோ திருமூர்த்தி மலை பக்கத்தில் இருக்க ஆலியார் பக்கத்தில் இருக்க என் ஃப்ரெண்ட் பேசினாங்க. நாங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மருந்து கட்டணும்னா அடுத்த பத்து பாஞ்சு நாளில் வந்து பார்த்தீங்கன்னா இளநீ வெட்டிட்டு போகிறாங்க. அப்போ அந்த இளநியில் எந்த மருந்துங்க ஊறி இருக்கும்? நீங்கள் வேறு வழியே கட்டியிருக்க அந்த கெமிக்கல் அந்த விஷம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இளநீயில் போய் சேவ் ஆகிருக்கும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், அது நாம் குடிப்போமா? கண்டிப்பாக குடிக்க மாட்டோம். நாம் அந்த பணங்கிற ஒரு விஷயத்துக்காக என்ன சொல்லணும், தெரிஞ்சே ஒரு செயலை தப்பான செயலை செஞ்சுக்கிட்டு வரோங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரி அந்த மாதிரி செயலை செய்யாதீங்க முதல்ல. ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையான முறையில் விளைச்சல் அதிகமாக எடுக்க முடியாட்டியும் மனநிறைவோடு நாம் வந்து அந்த செயலை செய்யலாமுங்க, அந்த தொழிலை செய்யலாம். விவசாயம் செய்யும்போது நீங்கள் வந்து ஆடு மாடு கண்டிப்பாக வீட்டில் வளர்ப்பு வேணுங்க. ஒன்று இது பராமரிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அது பராமரிப்பு செலவுக்கு அது பால் கொடுத்து நம்மளுடைய பராமரிப்பு செலவு அதை தாட்டிடும். அதுமில்லா அது மட்டும் இல்லாமல் இதில் கிடைக்கக்கூடிய சாணம் வந்து பார்த்தீங்கன்னா நம் மண் வளத்தை நல்லா பேணி காக்குங்க. மண் வளத்தை நீங்கள் உரமே யூஸ் பண்ணாமல் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு இது ஒரு மாட்டுச் சாணத்தை வச்சு நீங்கள் பயன்படுத்திட்டு வந்தீங்கன்னா உங்கள் மண்ணை நீங்கள் சொல்கிற பேச்சு கேட்குங்க. நீங்கள் என்ன விளைச்சல் ஆகட்டும், நம்ம நம்மாழ்வார் ஐயா சொல்லியிருக்காருங்க, எப்பேற்பட்ட ஒரு கெமிக்கல் அஃபெக்டான ஒரு மண்ணையும் வெறும் மூணே மாதத்தில் பசுந்தாள். ஏன்னா நான் சொல்கிறத காட்டிலும் நீங்கள் யூடியூப்பில் சர்ச் பண்ணி பாருங்கள், நம்மாழ்வார் உடைய பசுந்தாள் பற்றி வீடியோ சர்ச் பண்ணி பாருங்கள். அதை பசுந்தாள் போட்டு நீங்கள் வந்து ரொட்டேட்டரில் அதை உழவு பண்ணி மீண்டும் எந்த ஒரு பயிரை நீங்கள் விளைவிச்சினாலும் அதில் வந்து பார்த்தீங்கன்னா மண்புழு நல்லா உருவாகுங்க. மண்புழு மட்டும் இல்லாமல் அந்த மண் நல்லா சத்தான மண்ணாக இருங்க. அதில் நீங்கள் இயற்கை உரத்தை பயன்படுத்துங்க. அந்த இயற்கை உரத்தை வந்து நீங்கள் டைரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா குப்பை மறுக்கி போட்டு அந்த குப்பையை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியும் பயன்படுத்தலாம். இல்லை பஞ்சகாவியாங்கிற அருமையான மெத்தடை நீங்கள் பயன்படுத்தியும் அந்த மண்ணுடைய வளத்தை பேணி காக்கலாமுங்க. மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மண் வளங்கிறதா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விவசாயத்துக்கு உயிர் மூச்சுங்க. அதை வந்து நம்ம கெமிக்கலுங்கிற விஷத்தை கொண்டு விளை வச்சோம்னா அந்த உணவே மருந்துங்கிற கான்செப்ட் வந்து பார்த்திங்கன்னா நாம் சாப்பிட்ட உணவு எல்லாமே மருந்து கொடுத்து தான் ஜீரணிக்க வேண்டியதாக ஆகி போயிருங்க. வித்தியாசத்தை பார்த்துங்க. அந்த காலத்தில் உணவு தான் மருந்துங்க. ஏன்னா இப்போ நான் சாப்பிட்டு உணவு தான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்லோ பாய்சனாக எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா தெரிஞ்சே தான் பண்ணிக்கிட்டோம். ஒரு விவசாயம் பண்ணுறவங்களுக்கு தெரியும் இந்த உணவு வந்து பாதுகாப்பான முறையில் விளைஞ்சுதா இல்லை ஸ்லோ பாய்சனை நாம் வந்து மக்களுக்கு தரமா அப்படின்ட்டு. ஏன் சொல்கிறேன்னா ஒரு பூச்சி பிடிக்காத ஒரு காய்கறி நல்லா ஃப்ரெஷ்ஷாக அழகாக தான் இருக்கும் கடையில். ஏன்னா அதுக்கு எத்தனை கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணியிருப்பான், எத்தனை மருந்து அடிச்சிருப்பான், அதெல்லாம் எங்கே போய் எஃபெக்ட் பண்ணுங்க. நம்ம ஜென்ரேஷன் மட்டும் இல்லைங்க, ஃப்யூச்சர் ஜென்ரேஷன் சேர்த்து அதை அழிச்சிக்கிட்டு வருது. ஓகேங்களா? முடிஞ்ச அளவுக்கு விவசாயம் பண்ணுறவங்க எல்லாமே இயற்கையான முறையில் ஆரோக்கியமான முறையில் விவசாயம் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்ங்க. அதுக்கு நம்மளுடைய அறிவுரைகள் நிறையா வீடியோஸ் இருக்குங்க, பார்த்து பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்ங்க.